சிந்தைக்கு விருந்தளிக்கும் சினிமா வேளை தரும் சிறப்பு அம்சங்கள் அடுத்து இடம்பெறுகின்றன.
லவ் டுடே என்ற படத்தில், அதாவது கடந்த கிழமை நாங்கள் பார்த்தோம், அதிலுள்ள முடிவு ஒரு வித்தியாசமாக இருக்கின்றது. அது பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்னேன், என் மகன் விஜய் நடிகனாக வரும்போது ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஹீரோவாக கொண்டாந்தேன். ஒரு நடிகனாக முத்திரை வந்த பிறகு சில கனமான பாத்திரங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ வெளியிலேருந்து பல டைரக்டர்கள் அவங்க கையில் போய் விஜய் போனால் விதவிதமான மோல்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு வெளிப்படங்களை நடிக்க வச்சேன். அப்போ கிடைச்ச ஒரு படம் பூவே உனக்காக. டைரக்டர் விக்ரமனுடைய டைரக்ஷனில் பூவே உனக்காகன்னு ஒரு படம் பண்ணார். ரொம்ப மெச்சூர்ட் கேரக்டர். அதை ஒத்துக்கிட்டாங்க ஆடியன்ஸ். அதாவது ஒரு சின்ன பையன் கிளைமேக்ஸில் வந்து எந்த அளவுக்கு சில பெரிய விஷயங்களை சொன்னால் ஒத்துக்குருவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களான்னு ஒரு பயந்துக்கிட்டு இருந்த எனக்கு அந்த படம் ஒரு டானிக்காக அமைஞ்சது. என் மகனுடைய ஃபியூச்சருக்கும் அது ஒரு பெரிய டானிக்காக வந்துச்சு. அந்த வெற்றிக்கு பிறகு சில வித்தியாசமான படங்கள் பண்ணணும் விஜய் அப்படின்ட்டு ரொம்ப செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நாங்கள் படங்கள் ஒத்துக்கிட்டு வந்த காலத்தில் தான் ஒரு நண்பர் இந்த கதையை வந்து என்கிட்ட சொன்னார். பாலசேகரன்ற ஒரு புது நண்பர், இளைஞர், என்கிட்ட சும்மா சார் விஜய்க்காக ஒரு கதை கேளுங்கன்னு சொன்னார். நீங்கள் கிளைமேக்ஸை பற்றி கேட்டீங்க, அந்த கிளைமேக்ஸை ஒன்றைத்தான் நான் விரும்பினேன் அந்த படத்தில். அவர் சொன்ன கதையில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இந்த கிளைமேக்ஸ்க்காக அந்த படம் ஓடும், இந்த கதையை நானே படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருக்கும்போது சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் சௌத்ரி அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர். அவர் அடுத்த முறையாக என் சன்னுக்கு வந்து கால் ஷீட் கேட்குறாங்க, சன்னை வச்சு படம் பண்ணணும். அப்போது நான் நான் படம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த கதையை அவர்கிட்ட கொடுத்தேன். சார் அந்த கதையை நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சதுன்னா எடுங்கன்னு சொன்னேன். அவரும் அந்த கதையை கேட்டார். அவரும் நான் சொன்ன மாதிரியே சொன்னார். அந்த கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு சந்திரசேகர் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அந்த கிளைமேக்ஸ்க்காக தான் சார் நான் படமே எடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னேன். இதில் என்ன ஒரு யதார்த்தம்னா, இன்று வாழ்க்கையில பல இளைஞர்கள், சிலர்னு சொல்லக்கூடாது, பல, அதாவது பல இளைஞர்கள் எப்படி லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. அதாவது பொறுப்பு இல்லாமல் ஒரு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது படிக்கணும், ஒரு ஃபஸ்ட் ஒரு ஃபஸ்ட் ரேங்க்ல வெளியே வரணும், ஒரு ஜாபுக்கு போகணும், தன்னை நம்பிக்கிட்டு இருக்கிற அந்த பேரண்ட்ஸ் கனவுகளை நிறைவேற்றணும், இதெல்லாம் இல்லாமல் பல ஸ்டூடெண்ட்ஸ், பல இளைஞர்கள் இப்போ அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையை மறந்துட்டு, அப்பா அம்மா கனவுகளை மறந்துட்டு, தன்னுடைய எதிர்காலத்தை மறந்துட்டு, காதல் ஒண்ணுதான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு பின்னாடி சுத்தி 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 தான் லைஃப் அழிச்சுக்கிற எத்தனையோ இளைஞர்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கும். அதாவது ஒரு கதாபாத்திரம், அந்த அந்த என்னுடைய மகன் நடிச்சு நான் பார் ரொம்ப பாராட்டின சில படங்கள் பூவே உனக்காக, அடுத்தது இந்த படம். நான் பொதுவாக வந்து என் மகனுடைய நடிப்பை நான் பாராட்டுறது கிடையாது. ஏன்னா இன்னும் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஏன்னா டெவலப் ஆகணும் டெவலப் ஆகணும். பட் இந்த படத்தை பார்த்துட்டு நீ அந்த கதாபாத்திரமே மாறிட்டடான்னு சொன்னேன் நான். ஏன்னா ஒரு அந்த ஒரு அந்த ஏஜ் ஒரு இளைஞன் எப்படி அந்த காலங்காத்தால எந்திரிச்சு அந்த பஸ் ஸ்டாண்டில் ஓடி போய் நிற்பான் பஸ்ஸில் வர்ற பொண்ணுகளை பார்க்கறதுக்கு அப்படின்றது வந்து அந்த ஏஜில் உள்ளவங்களுக்கு தான் புரியும். அது அந்த பஸ்ஸில் போறவ சும்மா அப்படி திரும்பி பார்த்துட்டு போவா. அந்த ஒரு பார்வைக்காக தினம் சாயந்தரமும் காலையிலையும் அந்த பஸ் ஸ்டாண்டில் தவம் இருக்கிற எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு இளைஞனின் கதாபாத்திரம் தான் அவன். இப்படி தன் லைஃபையை கெடுத்து வேலைக்கு போ வேலைக்கு போன அப்பா சொல்றாரு, எத்தனையோ இது வேலைக்கு அப்ளிகேஷன்ஸ் வருது, அத்தனையும் கிழிச்சு போட்டுட்டு காதல் தான் காதல் தான் காதல் தான் சொல்லிட்டு அந்த காதலுக்காக அப்பாவையே அவன் இழந்துட்ட பிறகு அப்படியாப்பட்ட காதல் எதுக்கு? அப்படியாப்பட்ட காதல் தேவையா ஒரு மனிதனுக்கு? ஒரு காதலுக்காக அப்பாவையே இழந்துட்ட பிறகு அப்படி ஒரு காதல் தேவையா ஒரு மனிதனுக்கு? சோ அவன் எடுத்த முடிவு நூத்துக்கு நூறு பர்சன்ட் கரெக்ட். அது கரெக்டுன்னு நான் சொல்லலை, படம் பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் கிளாப்ஸ் பண்ணா பாருங்க அந்த எண்டில். அதாவது எல்லாத்தையும் இழந்த பிறகுதான் உன் காதல் எனக்கு கிடைக்கும்னா அப்படியாப்பட்ட காதல் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னா அந்த அந்த டயலாக் சொன்ன உடனே ஹோல் ஆடியன்ஸ் கிளாப்ஸ் பண்றாங்க. நீங்க படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கை தட்டுறாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம்? முடிவு சரியான முடிவுன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. ஸோ அந்த முடிவு கதை கேட்கும் போது நல்ல முடிவுன்னு நினைச்சேன். அதே போல படமாக்கப்பட்ட பிறகும் ஒரு நல்ல முடிவுன்றது இன்னைக்கு அந்த முடிவுக்காகவே படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நான் கடந்த காலங்களிலே டைரக்டர் ஸ்ரீதர் அவர்கள் அந்த அநேகமாக காதல் படங்களை தயாரித்து வெற்றி பெற்றவர். அதுபோல இது ஒரு மாறுபட்ட கருத்தை கொண்டு இந்த முடிவு பெற்று ஒரு வெற்றி பெறுகின்ற படமாக அமைந்துவிட்டது. நல்லது. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பாக அந்த ஒன்ஸ் போ படத்தின், அதாவது படல், அதாவது திரைப்பட பாடல்கள் வெளியீட்டு விழா, அந்த வெளியீட்டு விழாவை எம்மை எமக்கு அழைப்பு தந்து வரவேற்றீர்கள். அந்த விழாவில் அந்த பாடல் காட்சிகள் மட்டும் திரையில் போட்டு காட்டினீர்கள். அதிலே எனக்கு நல்ல நினைவு இருக்கின்றது, பூவே பூவே என்ற ஒரு சாஃப்டான பாடல்கள் மிகவும் அமைதியாகவும் நன்றாகவும் இருந்தன. அது பற்றி நீங்கள் சற்று கொஞ்சம் விளக்கமாக கூறுங்களேன் பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி. அதாவது நீங்கள் நாலு பாடல் காட்சிகள் பார்த்தீங்க, அதாவது ஆடியோ கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷன் அது. நாலு பாடல் காட்சிகள் நான் திரையிட்டேன். அதில் வந்து பூவே பூவே பெண் பூவே பாட்டு தான் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னீங்க. அந்த பாராட்டு ஒரு டைரக்டராக எனக்கு கிடைச்ச பாராட்டுன்றது ஒரு விதத்தில், அந்த பாட்டுக்கு நான் தான் டான்ஸ் மாஸ்டர். ஏன்னா ஒரு சாஃப்டான ஒரு பாட்டை டான்ஸ் மூமெண்ட் இல்லாமல் உணர்வுகளை வெளிப்படுத்தணும். அது ஒரு டான்ஸ் மாஸ்டர் வச்சா அவங்க டான்ஸ் ஆடி அந்த பாட்டை கெடுத்துருவாங்க. ஸோ டான்ஸ் மாஸ்டர் இல்லாமல் நான் அதை எடுக்கணும்னு நினச்சி நானே அந்த பட அந்த பாட்டை வந்து நானே டான்ஸ் மாஸ்டர், நானே டைரக்டராக வந்து இருந்து எடுத்த பாடல் அது. உண்மையிலேயே நீங்கள் அது நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. அதாவது சில பாடல்கள் விஜயை பொறுத்த வரைக்கும், என் சன்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன பேர் வந்துருச்சுன்னா, எப்படி என்னை வந்து சட்டம் சந்திரசேகர்னு சொன்னாங்களோ, விஜய் நல்லா டான்ஸ் பண்ணுவார், விஜய் நல்லா ஃபைட் பண்ணுவார், விஜய் துடுக்குத்தனமாக நடிப்பார் அப்படின்ற ஒரு முத்திரை வந்து ஒரு ஸ்டாம்ப் அவருக்கு வந்துருச்சு. சின்ன யங் ஹீரோவாக இருந்தாலும் இவ்வளவு சீக்கிரம் அவருடைய வளர்ச்சிக்கு காரணமே ஒரு நல்ல டான்சர், நல்ல ஃபைட்டர், நல்ல ஆக்டர். இந்த மூணு குவாலிஃபிகேஷன் இருந்ததுனால தான் இவ்வளவு ஒரு ஷார்ட் பீரியடில் இவ்வளவு இந்த ஒரு வளர்ச்சிக்கு வர முடிஞ்சது. இப்போ சிவாஜி அவர்களோட நடிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அவரும் வந்து யார், இதுக்கு முன்னாடி என்ன படம் பண்ணியிருக்கிறாரு, எப்படி அவனுடைய வளர்ச்சி என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒத்துக்கிட்டார் அவர். அப்படி ஸோ அவர் நல்லா டான்ஸ் பண்ணுவார். அவர் படங்களில் நிச்சயமாக ரெண்டு டான்ஸ் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதில் நீங்கள் பார்த்தீங்க, ஒரு ரெண்டு சாங் வந்து நல்ல டான்ஸ் இருக்கும், ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட் இருக்கும். ஒரு பாடல் என்னுடைய ஆத்ம திருப்திக்காக நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதாவது உள்ள உணர்வுகளை சொல்லும்போது நம்ம டான்ஸ் பண்ணோம்னா உணர்வுகளை அடி அடிபட்டு போகுது. டான்ஸுன்றது டான்ஸ் மூமெண்ட்டை தான் ரசிப்போம் இல்லையா? உள்ளார்ந்த ஃபீலிங் போயிடும். இப்போ நீங்கள் நாலு பாட்டுலேயும் அந்த பாட்டை நீங்கள் சொல்கிறீங்கன்னா, பூவே பூவே பெண் பூவேன்னு அவன் அந்த பொண்ணை பார்த்து சொல்லும்போது
பூவே பூவே பெண் பூவே என் பூஜைக்கு வர வேண்டும். பூவே பூவே பெண் பூவே என் பூஜைக்கு வர வேண்டும். நம் காதல் வாழ வேண்டும், நம்மை காற்றும் வாழ்த்த வேண்டும். நீ விடும் மூச்சிலே நான் கொஞ்சம் வாழ்கிறேன். காதலுக்கென்றும் ஜனகணமன இல்லையே.
வேண்டும், நம்மை காற்றும் வாழ்த்த வேண்டும். நீ விடும் மூச்சிலே நான் கொஞ்சம் வாழ்கிறேன். காதலுக்கென்றும் ஜனகணமன இல்லையே. பூவே பூவே பெண் பூவே.
சரி நேர்களே, இத்துடன் நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.